ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா செய்யக்கூடாது, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டாவது செய்யணும். இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய லாஸ் ஆகும். ஆக்சுவலா என்ன ஃபால்ட்னா, வாடிக்கையாளர் இந்த ஃபேன் ஓடல அப்படின்னு தேங்காய் எண்ணெய் எடுத்து மேல் வழியா ஊத்திட்டாரு. அவரு தான் சொன்னார், பேரிங் ஃப்ரீயா ஓடுன்னு நினைச்சிட்டு ஊத்துன தம்பி அப்படின்னாரு. அந்த மாதிரி ஊத்தாதீங்க. அப்படி ஊத்துனீங்கன்னா காயில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபேனை கம்ப்ளீட்டா பிரிச்சு உள்ள இருக்க ரெண்டு பேரிங்கையும் மாத்திட்டு காயில ஃபுல்லா வாஷ் பண்ணி திரும்ப மாட்டிட்டு கண்டினியூட்டி செக் பண்ணுங்க, காயில் நல்லா இருக்கான்னு. நான் எதிர்பார்த்தபடி காயிலும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு பழைய டைப் ஃபேன். இப்போ உள்ள ஃபேன்லலாம் இந்த ஒயரை வெளியில எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன கீவே, அதாவது காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த ஃபேன்ல அது இல்ல. நம்ம இந்த மாதிரி ஒயர் உள்ள இருக்க அதை எடுக்கணும் அப்படின்னா டெஸ்டரை வச்சு நம்பாதீங்க. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கோன் ஊசி இருக்குங்க. அதை நான் இப்ப வளைச்சிருக்கேன் பாத்தீங்களா முனையில, அந்த கோன் ஊசியை இந்த மாதிரி வளைச்சுக்கோங்க. வளைச்சிக்கிட்டு உள்ள விட்டு பொறுமையா இழுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. ஸோ இது தெரியாம நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி டெஸ்டரை வச்சு நம்புவீங்க. இந்த மாதிரி நம்பும் போது இந்த மாதிரி பழைய ஃபேன்ல இருக்கக்கூடிய ஒயர் ஏற்கனவே டேமேஜ் ஆகி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி நம்பும் போது அதிகப்படியான டேமேஜ் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நீங்களாவே வேலை செய்ய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.